வங்கியில் திமிராக பேசிய கேஷியர் பெண்ணுக்கு தக்க பாடம் புகட்டிய பாட்டி என்ன செய்தா தெரியுமா இதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம் முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க ஒரு பிரபலமான பேங்க்ல கேஷியராக ஒரு பெண் வேலை செஞ்சுட்டு வந்தாங்க அவங்க தான் யார் வந்து பணம் கேட்டாலும் சரி ஐயாயிரூவாய்க்கு மேலே நான் நான் எடுப்பேன் இல்லைனா நீங்கள் நேராக வெளியே போய் வந்து ஏடிஎம்ல நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் வந்து பணம் கேட்டாலும் அவங்கள வந்து ஏடிஎம் பக்கமே அனுப்பிக்கிட்டே இருந்தாங்க அவங்க எந்த ஒரு வேலையும் செய்யாமல் இருந்தாங்க அவங்க செய்கிற ஒரே வேலை என்னன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு கீழையா அப்போ ஏடிஎம்ல போய் எடுத்துக்கங்க ரூபாய்க்கு கீழையா அப்போ ஏடிஎம்ல போய் எடுத்துக்கங்க இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க அப்போ வந்து ஒரு வயதான முதிய பெண்மணி வந்து அவங்களும் அந்த அந்த கேஷியர் பெண்மணி கிட்ட வந்து தன்னுடைய செ செக்கை வந்து கொடுத்தாங்க கொடுத்துட்டு எனக்கு வந்து ஐநூறுரூவா பணம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க உடனே அந்த பேங்க்கு கேஷியர் பெண் சொல்கிறாங்க அந்த முதியோர் பெண் பண்ணிக்கிட்ட ஐயாயிரம் ரூபாய்க்கு கீழே தொகை எடுக்கணும்னா நீங்கள் போய் வெளியே ஏடிஎம்ல போய் எடுத்துக்கங்க உங்களோடய ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி நீங்கள் எடுத்துக்கங்க ரூபாய்க்கு மேலே அப்படின்னா மட்டும் தான் நான் இங்கே கொடுப்பேன் அப்படின்ற மாதிரியும் நான் எல்லாத்தையும் அதானே சொல்லிக்கிட்டு இருக்கேன் இவனால் நீங்கள் கேட்டீங்களா உங்களுக்கு காது விடலி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கோபமாகவும் கொஞ்சம் எரிச்சலுடனும் வந்து பேசுனாங்க அப்போது ஏமா இதுக்கு முன்னாடி தான் நான் இங்கே தானம்மா எடுத்துக்கிட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயதான முதிய பெண்மணி கேட்கும்போது அந்த பேங்க் கேஷியர் பெண் கொஞ்சம் எரிச்சுடன்னு சொன்னாங்க இது தாங்க பேங்கோட சட்டம் வேறு எந்த விஷயமா இல்லைனா இந்த இடத்த காலி பண்ணுங்க உங்களுக்கு பின்னால் யாராவது ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே பணம் எடுக்க வருவாங்க தயவு செஞ்சு நிற்காதீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு சற்று கடுமையாக திட்டினார் அப்போது அந்த முதிய பெண்மணி இப்போது அமைதியாக தன்னுடைய செக்கை மீண்டும் அந்த கேஷியர் பெண்ணிடம் கொடுத்து தயவு செய்து என்னுடைய அக்கௌண்டில் உள்ள பணம் முழுவதையுமே எனக்கு திருப்பி கொடுத்துடுங்க அப்படின்னு சொன்னாங்க அப்போ அந்த கேஷே பின் பண்ணி ஆமாம் இவங்க அக்கௌண்ட்டில் எவ்வளோ பெருசாக எவ்வளோ இருக்கப்போகுது ஐநூறுவா வந்து கேட்டாங்க மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன கூட ரெண்டாயிரம் மூவாயிரம் இருக்குமா கொடுத்து அனுப்பிவிடுவோம் இப்போ இது அடிக்கடி வந்து நம்மளை தொந்தரவு பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் பேங்க்கில் எவ்வளோ நிலுவை இருக்குது பார்த்து நான் தந்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய பேங்க் நிலுவை தொகையை பார்க்குறாங்க அந்த கேஷியர் பெண் வந்து அந்த முதிய பெண்மணியோடைய அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் நிறுவன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகிட்டாங்க அதுக்கப்புறம் தன்னுடைய தலையை வந்து தொங்க போட்டுக்கிட்டே அம்மா என்னை முதியவர பெண்மணிக்கிட்டே அம்மா என்னை மன்னிச்சிருங்க உங்களுடைய அக்கௌண்ட்டில் இப்போ வந்து மூன்றரை கோடி ரூபாய் இருக்குது எங்கள் வங்கியில் இப்போ அவ்வளோ பணமே இல்லையே என்னை தயவு செஞ்சு நீங்கள் மன்னிச்சுக்கோங்க நீங்கள் உங்களால் நாளைக்கு வர முடியுமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நாளைக்கு நேரம் ஒதுக்கி வர முடியுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப பணிவாக இயல்பாக கேட்குறாங்க அப்போ அந்த இப்படி இப்போ அந்த திமரா பேசின அந்த அந்த கேஷியர் ஏன் வந்து இப்போ பணியோட பவ்யமாக கேட்குறதை பார்த்துட்டு அந்த முதிய பே பண்ணி சொன்னாங்க சரி நான் வந்து இப்போ என்னுடைய அக்கௌண்ட்டில் எவ்வளோ தான் பணம் எடுக்க முடியும் சொல்லுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ நீங்கள் வந்து உங்கள் தேவைக்கு ஒரு மூணு லட்சம் வரைக்கும் நீங்கள் அதிகபட்சம் எடுத்துக்கலாம் அதுக்கு மேலே நீங்கள் எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னால் அப்படியா சரி அப்போ எனக்கு இப்போ ஒரு மூணு லட்ச ரூபாயை கொடு அப்படின்னு சொல்கிறாங்க உடனே அந்த மூணு லட்ச ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஷியர் பின் பண்ணி அவங்க சேத்துல வந்து ஃபில் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அந்த மூணு லட்ச ரூபாயும் கொடுத்துறாங்க அந்த மூணு லட்ச ரூபாயும் வந்து அந்த முதிய கிட்ட வந்து பணியுடன் கொடுக்குறாங்க அந்த மூணு லட்ச ரூபாயை வாங்கின அந்த முதிய பெண்மணி என்ன பண்ணாங்கன்னா அந்த மூணு லட்ச ரூபாயில இருந்து வெறும் ரூபாய் எடுத்துக்கிட்டு அவங்க பையில் வச்சுக்கிட்டு மீதம் இருந்த அந்த ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி ஐநூறு ரூபாயை மீண்டும் அவருடைய அக்கௌண்டில் டெபாசிட் செய்ய சொல்லி திரும்பவும் அந்த கேஷே பெண் பண்ணிக்கிட்ட வந்து கொடுக்குறாங்க அந்த கேஷே பெண்மணி இப்போது வாயெடுத்து நின்றாங்க சட்டங்கள் தளர்க்கப்படாதவையாக இருந்தாலும் நாம் மனிதர்களின் சில சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரிட்டு போகலாம் ஒருவருடைய தோற்றத்தையோ உடமையோ வைத்து ஒருவரை எடை போடக்கூடாது மாறாக அனைவரையும் மரியாதாக நடத்த வேண்டும் ஒரு அட்டைப்படத்தை வைத்து அந்த புத்தகத்தையும் கணிக்கக்கூடாது இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காமல் சொல்லுங்க முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் மேலும் இது போன்ற பல வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா மறக்காம என்ன சேனல்க்கு சப்ஸ்கிரைப்